வணக்கம் நேயர்களே, இது சானல் ஜி. இன்றைய நிகழ்ச்சியில் வழிபாடு செல்வி மதிவதனி செல்வன் பாஸ்கர் வழங்கும் திருப்புகழ் இன்னிசை மழையில் நனைய அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வசந்தாவின் வணக்கம். முருகாச்சரணம். எம்பெருமான் திருமுருகன் திருவருளா என்று நாம் காண இருக்கும் அருணகிரிநாதரின் திருப்புகழ். பவானி என்னுமிடத்தில் குடிக்கொண்டிருக்கும் முருகப்பெருமான். பவானியில் ஒரு கூடுத்துறை இருக்கிறது. அங்கு இருக்கும் இறைவனின் பெயர் சங்கமேஸ்வரர். அங்கே இருக்கும் முருகனை பற்றி முருகனை புகழ்ந்து பாடிய பாடல் இது. இதில் என்ன சொல்கிறார்? மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த ஆசைகளையெல்லாம் நான் கடக்க வேண்டும். கடல் என்று சொல்கிறார் இந்த ஆசை. அப்படி அப்படிப்பட்ட ஆழமான கடல் போன்றதுதானே அந்த ஆசைகள். கடப்பது என்பது மிகவும் அரிது. ஆனால் முருகன் துணை இருந்தால் அவன் நம்மை கரையேற்றி விடுவான். அந்த கடலை கடல்களை நான் நீந்த வேண்டும். அந்த காலத்தில் சமயவாதங்கள் புரிவோர்கள் அதிகம். தங்களுடைய மதங்கள் தான் பெரிது என்று வீணாக வாதிட்டு ஆரவாரம் செய்வார்கள். அவர்களோடு நான் சேராமல், அதில் ஈடுபட்டு என் வாழ்நாளை வீணாக்காமல், உன்னை பற்றிய சிந்தனையோடு நான் வாழ்ந்து எனக்கு அந்த பேச்சினை, உன்னை பற்றி நினைக்கும் பேச்சினை எனக்கு தர வேண்டும். அந்த சிவஞான வாழ்க்கையை எனக்கு நீ கொடுக்க வேண்டும் என்று இந்த பாடலில் பாடியிருக்கிறார். சொல்லிவிட்டு என்ன சொல்லுகிறார்? மலை வள்ளி மலையில் வீற்றிருக்க வாழ்ந்த அந்த குரமாது வள்ளியின் மனதில் நிறைந்திருந்த வாலை குமரேசா, வாலை கும வால குமரேசா என்றால் இளைஞனான குமரப்பெருமாளே. அவ்வள்ளிக்காக அவர் வேடன் உருவில் வந்தார் அல்லவா? முதலில் அவர் வள்ளியை நாரதர் மூலம் கேள்விப்படுவார். எல்லாம் ஒரு திருவிளையாடல் தான். தேவயானை திருமணம் முடிந்து சிறு சில காலம் அவர் தணிகையில் வீற்றிருக்கும் போது நாரதர் அங்கே வந்து சொல்லுவார், இன்னும் ஒரு கடமை இருக்கிறது. அமிர்தவல்லி சுந்தரவல்லியில் சுந்தரவல்லி காத்திருக்கிறாள் வள்ளி என்ற பெயருடன் வள்ளி மலையில் என்று சொன்னதும் அவளை தேடி வருவார். எப்படி வருவார்? அவர்கள் குறவர் குலத்தில் இருப்பதால் வேடனாக வருவார். வேடனாக வந்துவிட்டு வள்ளியிடன் காதல் மொழிகளை பேசும்போது அவள் கூக்குரலிட அவளுடைய தகப்பனாரெல்லாம் வந்து விடுவார்கள் வேடர்கள். உடனே அவர் என்ன செய்வார்? வே வேங்கை மரமாக நின்று விடுவார். அந்த வரலாறை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே வள்ளிக்காக வேடவன் வேடுவனாக வந்த சேவல் கொடியை உடைய முருகப்பெருமானே, திருவாணி கூடல், அதாவது பவானி என்னும் தலத்தில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானே என்று அழைத்து என்ன சொல்கிறார்? கலைமேவி ஞான பிரகாச கடலாடி.
சக்கல கலைகளையும் அடக்கி வைத்துள்ள அந்த கடலிலே திளைத்து குளித்து ஆசை கடல் ஏறி, ஆசை என்றால் மூவாசை, மண் பெண் பொன் என்ற மூவாசைகள் கடல்களை நீந்தி கடந்து பல பவமாய பலமாய வாதில் பிறழாதே. வாது என்றால் தான் நாம் ஏற்கனவே அறிந்தோம், பிற சமயவாதிகள் எல்லாம் தங்கள் மதம்தான் பெரியது என்று உரத்த குரலில் வாதிடுவார்கள். அந்த வாதங்களில் நான் உழன்று கிடக்காமல் பதிஞான வாழ்வை தருவாகி தருவாயே. இறைவனை பற்றி, பதி என்றால் காவலன் இறைவன், உன்னை பற்றிய சிவஞான வாழ்வை நான் அறியும் வாழ்வை எனக்கு நீ தந்தருள வேண்டும் முருகா. இப்படியெல்லாம் நான் வாழ்நாளை வீணாக்கக்கூடாது. பிற சமயவாதங்களில் ஈடுபட்டு அந்த மூன்று கடங் க ஆசைகளையும் கடல்களையும் நான் கடக்க வேண்டும். ஞான கடலிலே நான் திளைத்து குளிக்க வேண்டும். எனக்கு அப்படிப்பட்ட உன்னை பற்றிய அறிவை கொடுத்து சிவஞான வாழ்வை நீ தர வேண்டும் முருகா என்று சொல்லி, மலை மேவு மாய குரமாதின் மனமேவு வால குமரேசா, இளைஞனான குமரேசனே. மலை மேவு மலையில் வசித்த மாய குரமாதின் குறவர் இனத்தின் குலக்கொழுந்தாகிய வள்ளியின் மனமேவு மனதை கவர்ந்த இளைஞனான குமரப்பெருமானே. சிலை வேட அவ அவளுக்காக வேடவர் சிலை வேடவர் வடிவத்தில் வந்த குமரனே, சேவர் கொடியோனே, திருவாணிக்கூடல் பெருமாளே. திருவாணிக்கூடல் என்பது லக்ஷ்மியும் செல்வமும், அதாவது செல்வமும் கல்வியும் கூடும் அத்தகைய பெருமை வாய்ந்த பவானி பவானி தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே. அந்த அங்கு இரண்டு ஆ ஆடுகள் ஆறுகள் கூடுகின்றன. அதை தான் இங்கு இப்படி புகழ்ந்து சொல்லுகிறார். செல்வமும் கல்வியும் கூடும், அப்படிப்பட்ட மக்களெல்லாம் வாழ்ந்திருக்கும், செல்வத்தில் சிறந்தவர்கள் கல்வியில் சிறந்தவர்கள் எல்லாம் வாழக்கூடிய அந்த பவானி தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று அழைத்து, எனக்கு உன்னை பற்றிய சிவஞான வாழ்வு எனக்கு கிடைக்க வேண்டும், அதை நீ கொடுக்க வேண்டும் முருகா என்ற வேண்டுகோளை இந்த பாடலில் வைக்கிறார். முருகா சரணம். நன்றி, வணக்கம்.
கலைமேவு ஞானப்பிரகாச. ஆ கலைமேவு ஞானப்பிரகாச. கடலாடி ஆசை கடல்லேறி கலைமேவு ஞானப்பிரகாச. கடலாடி ஆசை கடலேறி கலைமேவு ஞானப்பிரகாச.
கடலாடி ஆசை கடலேறி கலை மேவு ஞான பிரகாச கடலாடி ஆசை கடல் ஏறி பலமாயவாதில் பலமாயவாதில் பிறழாதே பலமாயவாதில் பிறழாதே பலமாயவாதில் பிறழாதே பதிஞான வாழ்வை பலமாயவாதில் பிறழாதே பதிஞான வாழ்வை தருவாயே. மலை மேவு மாய புறமாதின் மனமேவு வாழ குமரேசா மலை மேவு மாய புறமாதின் மனமேவு வாழ குமரேசா சிலை வேடர் சேவல் கொடியோனே. சிலை வேடர் சேவல் கொடியோனே திருவாணி கூடல் சிலை வேடர் சேவல் கொடியோனே திருவாணி கூடல் பெருமாளே பதிஞான வாழ்வை கூடற் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. நான நான ததரி நன்ன ததரீரே நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை. உனக்கே பரம் எனக்கு உள்ளவெல்லாம் அன்றே உனதென்றளித்து விட்டேன். அழியா அன்றே உனதன்றளித்து விட்டேன் அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே. ஏ வாழ்நாளடைவர் வறுமையுறாறு நன்மனை மக்கள் பொன் பூ நாள் இடம் புகழ் போகம் பெறுவர் பின் புண்மையொன்றும் காணார். நின் நாமம் கருதுகின்றோர் ஒற்றிக் கண்ணுதல்வால் ஒற்றிக் கண்ணுதல்வால் மானார்வம் உற்ற மயிலே வடிவுடை மாணிக்கமேறி. தாயிலார் என்ன நெஞ்சகம் தளர்ந்தேன் தந்தை உன் திரு சந்நிதி அடைந்தேன். கோயிலாக என் நெஞ்சகத்தமர்ந்த குறையினீரந்தல் குறையறியீரோ தோயிலார் என்ன இருக்கின்றீரல்லார் வாய் திறந்தோரு வார்த்தையும் சொல்லீர் ஓய்விலாது நல் தொண்டர்க்கு அருள்வான் ஓங்கு சீர் ஒற்றியூர் உடையீரே. ஒற்றியூர் உடையீரே. ஆன வாழ்க அந்தணர் வானவரானே நம் வீழ்க தன்புனல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க. எல்லாம் அரண் நாமமே சூழ்க. வையகமும் துயர் தீர்கவே. திருச்சிற்றம்பலம்.
அன்பு நேயர்களே, உங்களுக்கு விருப்பமான நிகழ்ச்சிகள் சானல் ஜி இல் தினம் ஒலிபரப்பாகிக் கொண்டு இருக்கிறது. உங்கள் கருத்தை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். எங்களுக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcast channel G at Gmail dot com.